Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வெளிவந்திருக்கக்கூடிய cctv ஆதாரங்கள், மத பிரிவினையை தூண்டுற மாதிரி பேசியிருக்கக்கூடிய maduraiadheenam, இந்த cctv ஆதாரங்கள்ல என்ன இருந்தது, maduraiadheenam ஏன் இதனால பேசினாரு, அவருடைய பின்புலங்கள் என்ன அப்படின்னு சொல்லி முழுமையான ஆதாரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அது வந்து நல்லா நல்லா இருக்கேன் நான்.
ஆனா இப்போ maduraiadheenam அவருடைய அந்த கார் விபத்தை வச்சு இது வந்து என்ன கொலை செய்ய திட்டம் போட்டிருக்கிறாங்க, வந்தவங்க தொப்பி வச்சிருந்தாங்க, தாடி போட்டிருந்தாங்க, என்ன திட்டமிட்டு கொலை செய்ய வந்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல கள்ளக்குறிச்சி காவல்துறை ஒரு cctv ஆதாரங்களை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த ஆதீனம் அவர்களுடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க? அந்த cctv ஆதாரத்துல என்ன இருந்ததுன்னா
இவரு உண்மையிலேயே muslims மீது வெறுப்பு இருக்கிறது அல்லது RSS சங்கியாக தான் அவர் இருக்கிறாரு, அவரை வந்து பாஜகவோடு வந்து ரொம்ப அந்நியமா இருக்கிறார், பாஜகவுடைய பிரசங்கியா மாற வேண்டும் என்று சொன்னால் அவர் தாராளமாக வந்து கமலாலயம் செல்லட்டும். நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்காரர் தான், திருநெல்வேலி மாவட்டத்துக்காரர் தான். அவரை கையை பிடித்துக் கொண்டு பாஜகவில் தன்னை என்ன செஞ்சு கொள்ளட்டும், உறுப்பினராக இணைத்துக் கொள்ள விட்டோம். நாம் ஏன் கேட்கிறோம், மதுரை ஆதீனமாக இருந்து கொண்டு இந்த அளவுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் மீது ஏன் இவர் வெறுப்பை கொட்டினார், ஏன் இவ்வளவு பொய் சொல்றாரு, அவ்வளவு புராணித்தனம் பித்தலாட்டம், என்ன கொலை செய்ய வர்றாங்கிறாரு, தொப்பி போட்டு தாடி வைத்தவர்கள் கார் ஓட்டியில வந்து மோத வந்தாங்கிறாரு. ஆனா cctv ஃபுட்டேஜ்ல வேற மாதிரி இருக்கிறது. உளுந்தூர்பேட்டையுடைய கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையுடைய அந்த அறிக்கை கையில இருக்கிறது.
என்ன இருக்குண்ணா அந்த ஃபுட்டேஜ்ல என்ன இருக்கு?
இவர் சொல்றதுக்கு நேர்முரணாக இருக்கிறது. இவருடைய டிரைவருடைய அஜாக்கிரதை காரணத்தினால்தான் அந்த அவருடைய பக்கவாட்டில வந்து என்ன செஞ்சிருக்குது, அந்த மெதுவா வந்த மாருதி சுசுகி கார் வந்து உரசி இருக்கிறது. இதுல எந்த திட்டமிட்ட சதியோ பாகிஸ்தான் ISI சதியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவரை பில்டப் பண்ணிக்கிட்டாரு. அப்படி நான் சொல்றது இருக்கட்டுமே, அந்த கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை காவல்துறை என்ன சொல்லுது, நான் அப்படி வாசி காட்டுறேன். அந்த அறிக்கை கையில் பாருங்க. காவல்துறையினால வெளியிடப்பட்ட அறிக்கை என்ன சொல்லுது, கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை உளுந்தூர்பேட்டை அருகே மதுரை ஆதீனத்தை வாகன விபத்து மூலம் கொல்ல சதி செய்துள்ளதாக சமூக வலைதளத்தில் பரவி வரும் தகவல் தொடர்பான உண்மை தகவல். 2/5/2025 தேதி காலை மதுரை ஆதீன மடாதிபதி அவர்கள் சென்னைக்கு TN 64 U 4005 Fortuner என்ற பதிவெண் கொண்ட 4 சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது உளுந்தூர்பேட்டை சேலம் ரவுண்டானா அருகே மற்றொரு காரின் மீது இடித்துக் கொண்ட சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்திலிருந்து பொதுமக்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு செல்வதற்குள் 2 தரப்பினர்களும் சென்று விட்டார்கள். மதுரை ஆதீனம் வந்து தன்னை கொல்ல முயற்சித்தா என்ன போயிருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போயிருக்க வேண்டும், அந்த இடத்த காலி பண்ணி போயிருக்காரு. சம்பவ இடத்தில் இருந்த
அப்ப புகார் வந்து பொதுமக்கள் தான் கொடுத்திருக்காங்களா?
பொதுமக்கள் தான் கொடுத்திருக்காங்க. பொதுமக்கள் வந்து இவர் பண்ண அலப்பறையின் காரணமாக சண்டை போட்டிருக்காரு. தான் வந்து ஒரு மதுரை ஆதீனத்துடைய பொறுப்புமிக்க மடாதிபதி என்ற நிலையில வந்து தாண்டி அவருக்கு வந்து இஸ்லாமிய வெறுப்பு ஆல்ரெடியா உள்ளத்துல இருக்கிற காரணத்தினால அந்த எதிர்த்து வந்த அந்த வாகனம் வந்து முஸ்லீம் ஓட்டிருக்காரு. அவர் சொல்றது பாய் என்று சொல்கிறார். அவர் உண்மையிலேயே அந்த பாய் வண்டி தானா யார் வண்டி தெரியவில்லை. அது காவல்துறை விசாரணை வந்து முழுமை அடைந்ததான் என்னன்னு தெரியும். அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, அந்த சம்பவ இடத்துல இருக்கு cctv பதிவுல என்ன செய்யறாங்க, போலீசார் ஆய்வு செய்ததில் மேற்படி மதுரை ஆதீனத்தின் வாகனம் அஜீஸ் நகர் மேம்பாலத்தில் செல்வதற்கு பதிலாக அஜீஸ் நகர் பிரிவு சாலை வழியாக சேலம் ரவுண்டானா அருகே உளுந்தூர்பேட்டை மார்க்கத்தில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த போது, ரெண்டு பாயிண்ட் குறிச்சுக்கணும், மேல போகாம கீழே போயிருக்காரு, அவரு வேற ரூட்ல போயிருக்காரு, அதிவேகமாக போயிருக்கிறார். அப்ப இவர் மேலதான் அஃபென்ஸ் இருக்கிறது. யாரு? மதுரை ஆதீனம் மேல. சேலத்திலிருந்து சென்னை மார்க்கமாக சேலம் ரவுண்டானா முன்பு வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டை கடந்து மெதுவாக வந்த மாருதி சுசுகி என்ற வாகனத்தின் மீது காலை சுமார் 9:45 மணி அளவில் பக்கவாட்டில் உரசியதில் மேற்படி மாருதி வாகனத்தின் முன்பகுதியிலும் பார்ச்சுனர் வாகனத்தின் இடது பின்பக்கத்திலும் லேசான சேதம் ஏற்பட்டுள்ளது. நல்லா கவனிச்சுக்கணும். பேரிகார்டை தாண்டி சுசுகி வாகனம் வருது, பாயுடைய அந்த இஸ்லாமியுடைய கார் வருகிறது. பேரிகார்ட்ல இருந்து எப்படி அப்ப பிரேக் அடிச்சு கியர் எல்லாம் மாத்தி செகண்ட் கியர் கொண்டு வந்து ரொம்ப சுலோவா தான் பேரிகார்ட்ல அழைக்க முடியும். அந்த ஆளு என்ன செய்யறாங்க, மதுரை ஆதீன கார் பார்ச்சுனர் கார் சர்ன்னு போறாரு. நீங்க cctv ஃபுட்டேஜ் நீங்க பாருங்களேன். அப்ப இந்த தரப்பு வந்து இஸ்லாமிய தரப்புல எந்த விதமான அஃபென்ஸும் கிடையாது, உரசிட்டு போயிருக்காரு. இவர் மேலதான் முழுக்க முழுக்க அஃபென்ஸ். அப்ப வந்து இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிறகு அவர்களாகவே சுமார் 10 மணி அளவில் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டனர். ஏன் செல்லணும், உன்னை கொலை முயற்சி என்று சொன்னால் என்ன கொல்ல சதி செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா என்ன பண்ணிருக்கணும், புடிச்சிட்டு போய் போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கணும் வேணாமா, அல்லது காவல்துறை வரும் வரையாவது அவர் வந்து வெயிட் பண்ணிருக்கணும் வேணாமா? மடாதிபதி செய்யவில்லை. அப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன செய்யறாரு, கடந்து சென்று விட்டார். தன்னை மதுரை கொலை முயற்சி செய்ததாக 10 மணி வரை அந்த இடத்துக்கு சென்று விட்டார். இச்சம்பவம் தொடர்பாக மதுரை ஆதீனத்தை கொலை முயற்சி செய்ததாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகிறது. மதுரை ஆதீனம் அவர்களே தன்னை கொல்ல முயற்சிக்கான சதி எனும் தன்னை கொல்ல முயற்சி நடப்பதற்காக தெரிவித்து வருகிறார். அவரே சொல்றாராம், அவர் சொல்றாருல்ல, ஓப்பனாக சொன்னாரு, பத்திரிகை பேட்டியிலும் சொன்னாரு. அவரே வந்து அந்த மாநாட்டிலே வந்து RN Ravi JP Nadda வைத்துக் கொண்டு சொன்னார், தன்னை கொல்ல முயற்சி நடப்பதாக தெரிவித்து வருகிறார். முதல் கட்ட விசாரணையில் கொலை முயற்சிக்கான சதி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. மேற்படி விபத்தானது முழுக்க முழுக்க மதுரை ஆதீனம் அவர்கள் பயணம் செய்த பார்ச்சுனர் வாகனத்தின் ஓட்டுநரின் கவனக்குறைவால் ஏற்பட்ட விபத்து என தெரிகிறது.
cctv பதிவுகளை ஆய்வு செய்ததில் மதுரை ஆதீனம் அவர்கள் பயணம் செய்த வாகனம் அதிவேகமாக சென்று இவ்விபத்தினை ஏற்படுத்தியதாக தெரிய வருகிறது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக மதுரை ஆதீனமோ அவர்களை சார்ந்தவர்களோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எவ்வித புகாரும் இதுவரை கொடுக்கவில்லை. பொய்யான தகவல்களை சமூக வலைதளங்களில் பகிரும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இப்ப இதுல எங்க வந்து முஸ்லிம் தொப்பி வச்ச தாடி வச்ச பாய் வந்து என்ன அஃபென்ஸ் பண்ணிருக்கிறாரு, என்ன கொள்ள சதி நடந்திருக்கிறது, இவருக்கு என்ன கொள்ள வந்து விட்டதுன்னு எனக்கு தெரியவில்லை. இதுவரை இருந்த மதுரை ஆதீனம் மடாதிபதி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்து முஸ்லிம் கிறிஸ்தவன்லாம் இல்லாம என்ன பண்ணாங்கன்னா சமூக ஒற்றுமைக்காக பாடுபட்டார்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா அருணகிரிநாதர், இவருக்கு முன்னாடி இருந்த 292வது மடாதிபதி, திருக்குறளுடைய வசனங்களை வந்து அச்சி பிசகாமல் அழகாக ஓதக்கூடிய அளவுக்கு வந்து முஸ்லிம் மக்கள் மீதும் இஸ்லாத்தின் மீது அவர்கள் நல்ல ஒரு மதிப்பு இருக்கு. நாகூர் பாட்டை அப்படியே அடிபிசகாம பாடுவாரா இல்லையா? மதினத்தி நபியே எங்கள் சலாம் என்று அந்த பாட்டை வந்து அவ்வளவு இனிமையாக பாடுவது அருணகிரிநாதர். அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது வந்து பற்று கொண்டவர். அது மாதிரி கிறிஸ்துவ மார்க்க மதத்தின் மீதும் ஈஸ்டர் விழாக்கெல்லாம் அவர் இல்லாத சொற்பொழிவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் விழா அப்படின்னு மீலாது விழா கொண்டாடுவாங்கல்ல, அதுல அருணகிரிநாதர் ஏதாவது ஒரு ஊர்ல நபிகள் நாயகத்தை புகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பார். அந்த அளவுக்கு சகோதரத்துவ வாஞ்சியோடு இருந்த மதுரை ஆதீனம் இன்றைக்கு வந்து சங்கி கையில் சிக்கியிருக்கிறது, சிக்கக்கூடாத ஆள் கையில சிக்கி இருக்கிறது என்பதை தான் இந்த பொய் புகார் வந்து தெரியுது. இந்த அந்த முகத்திரையை கிழிக்கும் முகமாக உளுந்தூர்பேட்டை காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. அது மிக உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய அறிக்கை. இந்த அறிக்கை மூலமாக யாருமே,
இல்லனா இப்படி ஒரு புகார் கொடுத்தாரு, அங்க கார் வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு விபத்து ஏற்பட்டது, ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு புகார் கொடுத்ததாலே அவரை நீங்க எப்படி சங்கின்னு சொல்லலாம்?
ஏன்னா அவர் அப்படித்தானங்க சொல்றாரு. முஸ்லிம் அவரு பத்திரிகையாளர்கள் வந்து மைக்கை நீட்டி கேட்கிறாங்க, என்ன சம்பவங்கன்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, தொப்பி தாடி தொப்பி தாடிங்கிறார். யாருங்க உங்களை வந்து கொல்ல செய்தார்? நான் தான் சொல்றேங்க தொப்பி தாடி என்று. யாரு இந்த மடாதிபதி சொல்றாரு. சரி, தொப்பி தாடினா என்ன, அவர் பேர் என்ன, ஏன் கொல்ல வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, சிறுபான்மை மக்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்கிறது, நான் சொல்ல மாட்டேன், அவ்வளவுதான். அப்ப உள்ளத்துல என்ன இருக்கு பாத்தீங்களா? இந்த சங்கி என்று சும்மா சொல்லவில்லை. இன்றைக்கு வந்து அவர் போகிறார் செங்கல்பட்டு மாவட்டத்துல காட்டாங்குளத்தூர்ல இருக்கக்கூடிய SRM பல்கலைக்கழகத்தினுடைய அந்த அரங்கத்துல 6வது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு, இதுல கலந்து கொள்ளதான் போறாரு. அங்க சிறப்பு விருந்தினர் யாரு தெரியுமா? நம்முடைய சாட்சாத் ஆளுநர் ரவி, RN Ravi தான் வந்து கவர்னர் தான் வந்து சீஃப் கெஸ்ட். கூடவே வந்து ஜே.பி. நட்டா தேசிய தலைவர், பாஜகவுடைய தேசிய தலைவர், அங்க யாரு கலந்து கொண்டா அத்தனை வந்து RSS காரங்களும் முக்கிய பிரமுகர்களும், குறிப்பா வந்து ஹெச் ராஜா உட்பட பிஜேபியில இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய பிரமுகர்களும் அங்க இருக்கிறாங்க. இதுல கலந்து கொள்ளதான் போறாரு. போய் என்ன பேசினார் தெரியுமா? நான் சும்மாவா சங்கின்னு சொல்றேன், எனக்கும் அவருக்கும் அந்த ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக பிரமாச்சாரியாருக்கு எனக்கும் அவருக்கும் குடும்ப சண்டையா, சொத்து தகராறா? இல்ல. மதுரை ஆதீனத்தின் மீது நம்ம வந்து உயர்ந்த மதிப்பு கொண்டவர்கள் தான். மதுரையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழால இன்னைக்கு தேர் பவனி வரும்போது இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலுக்கு முன்னால் நின்று கொண்டு அனைத்து பக்தர்களுக்கும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்த அந்த காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. இஸ்லாமிய பெண்மணிகள் தங்களுடைய சின்ன பச்சை குழந்தைகளை, சிறு வயது குழந்தைகளை வந்து ட்ரெஸ் போட்டு அலங்கரித்து அந்த காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. அத்தகைய சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டா திகழக்கூடிய மதுரை மண்ண இப்படிப்பட்ட ஒரு மடாதிபதி என்ன சொல்றாரு அந்த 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 மாநாட்டுல பாருங்க. மாநாட்டுல அவர் பேசிய பேச்சு தினமலருடைய யூடியூப்ல சற்றப்ப 17 நிமிடங்கள் அதை தொடர்ச்சியா வந்து அவர் பேசின அந்த யூடியூப் காணொலி இன்னுமே இருக்கிறது. பதிவு செய்து நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, ஹெச் ராஜாவை போடுறாரு. புரட்சி புயல் ஹெச் ராஜா வந்திருக்காரு, என்ன போடு போடுறாருயா அப்படிங்கிறாரு. யார? அந்த மாநாட்டுல உட்கார்ந்து முதல் வருஷத்துல உட்கார்ந்து ஹெச் ராஜாவை. ஹெச் ராஜா என்ன போடு போட்டிருக்காரு tamilnadu ல? ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு கேட்டிருக்காரு. இதுதான் ஹெச் ராஜா போட போட்டு. மதுரைய சமூக நல்லிணக்கத்திற்கும் சகோதரத்துவ வாஞ்சைக்கு எடுத்துக்காட்டா தெரியும் தமிழக மண்ட இஸ்லாமிய வெறுப்பை வைத்திருக்காரு. உண்மை அதானங்க. மதுரையில வந்து சிக்கந்தர் தர்கா பிரச்சனையை வந்து ஊதி பெருசாகி கலவரக்காராக மாற்ற முனைந்தது யாரு? ஹெச் ராஜா இல்லையா? அந்த ஹெச் ராஜாவை இவர் சில மதுரை ஆதீனம் போல்றாரு. அது போல பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் முஸ்லிம்கள்லாம் அல்லாண்டு குல்லா போட்டுறாங்க. இப்படியே சொல்றாருங்க, முஸ்லிம்கள் அல்லா என்று குல்லா போட்டு விடுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்து விட்டால் கிறிஸ்தவர்கள் எல்லாம் சர்ச்சுக்கு போயிடுறாங்க. ஆனா இந்து பெண்கள் பாருங்க, லட்சணத்தை பாருங்க. மதுரை ஆதீனம் வந்து இந்து பெண்களை எந்த அளவுக்கு புகழ்றாரு பாருங்க, அந்த அளவுக்கு மட்ட ரகமாக பேசுகிறார். இந்து பெண்கள்லாம் ஸ்டிக்கர் போட்டு ஓட்டுறாங்க, இந்து பெண்கள்லாம் முகத்துல ஃபேர் அண்ட் லவ்லியை வந்து யூஸ் பண்றாங்க என்று இந்து பெண்களை வந்து என்ன செய்றாரு, குறை சொல்கிறார். இதெல்லாம் சங்கின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம RN Ravi ஆளுநரை பார்த்து சொல்றாரு, என்ன எதிர்ப்புயா இந்த ஆளுநர் ரவிக்கு, இந்த ஆளுநர் ரவிக்கு என்ன எதிர்ப்பு, ஆளுநரை வந்து அவ்வளவு வெறுக்கிறாங்க tamilnadu அரசும் தமிழக மக்களும். இந்த ஆரியன் ரவி RSS ரவியை வந்து வெறுக்காம என்ன செய்வாங்க, அவ்வளவு வெறுக்கிறாங்கன்னா துணிச்சலான ஆளு RN Ravi. எப்படி தெரியுமா, துணிச்சலான ஆளு, எதற்கும் பயப்படாத ஆளுங்க அவரு, அவர் கிரேட் மேன் அப்படின்னு புகழாரம் சூட்டுகிறார். அதனால்தான் சங்கின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம JP Nadda வந்து சிங்கமா, பாஜகவுடைய தலைவர் வந்து தேசிய தலைவர் JP Nadda சிங்கம். அப்புறம் பார்த்தா நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய தமிழக தலைவர் அவரு மேடையில உட்கார வச்சிருக்குது. அவரை பார்த்து போலீரா எப்படி சொல்றாரு, நெல்லை மண் தொல்லை தராதுங்கிறார். எங்க மண்ணை சேர்ந்தவர். ஏன்னா இவருக்கும் வந்து மடாதிபதிக்கு யாரு, திருநெல்வேலி மாவட்டம் தான், திருநெல்வேலியில பிறந்தவர் தான் அவரு. அவருடைய பேரு வந்து பகவதி லட்சுமணன், அவங்க அம்மா பேரு ஜானகி, அப்பா வந்து காந்தி மதிநாதன் பிள்ளை. இந்த பகவதி லட்சுமணன் இவர் தான் வந்து தன்னுடைய பேரை வந்து என்ன ஹரிஹர ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக சுவாமி என்று மாற்றிக்கொண்டு மடாதிபதியா இருக்கிறார். அது வேற சப்ஜெக்ட். அப்ப நெல்லை மண் தொல்லை தராதுன்னா உன்னால பெரிய தொல்லையாகி போச்சு அன்னைக்கு. மடாதிபதி அவர்களே, நெல்லை மண்ணை தொல்லை தராது என்று சொல்வது உண்மையாக இருக்குமே ஆனால், நெல்லை மண் தொல்லை தராது என்று நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்குமே ஆனால், நீங்க தொல்லை தந்துட்டீங்களேங்க, உங்களால பெரிய தொல்லையாகி போச்சு. இதனாலதான் நம்ம சங்கின்னு சொல்றோம். அவர் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அருணகிரிநாதர் வந்து தனக்கு பிறகு மடாதிபதியாக இவர் நித்யானந்தாவை வந்து ப்ரொபோஸ் பண்ணாரு. அப்ப இந்த ஆளு பயங்கரமா என்ன செஞ்சாரு, விஸ்வ ஹிந்து பரிஷத்துடைய ஆட்களோடு சேர்ந்து கொண்டு பயங்கரமா எதிர்த்தார் அருணகிரிநாதரை. அப்பவுமே நம்ம யோசிச்சோம், ஆகா அடுத்த இவர் மடாதிபதியா வந்துட்டா என்ன லட்சத்திற்கு ஆகும்னு நினைச்சோம். அவர் நம்ம நினைத்தது போன்ற அவர் முழுக்க முழுக்க சங்கியாக இருக்கிறார், பாஜகவுடைய அடிவடியாக இருக்கிறார். பாஜகவுடைய பிரசங்கத்துல RN ரவிக்கு அடுத்த ஸ்டேஜ்ல இருக்காரு.
சரிண்ணா, இப்ப அந்த போலீஸோட எஃப்ஐஆர் காப்பி நீங்க இப்ப வாசிச்சு காமிச்சீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆதீனத்துடைய கார் சைட்ல தான் ப்ராப்ளம் அப்படின்னு தெரிய வருது. ஆனா இவருடைய பேச்சு ஏதோ ஒரு மத மோதலை தூண்டுற மாதிரி அவரோட பேச்சு செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப இப்பேற்பட்ட ஒரு பேச்சு பேசுனதுக்கு அவருக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்படணும்?
நிச்சயமாக tamilnadu அரசு சிறப்பு கவனம் செலுத்தி இந்த மடாதிபதியை நீங்க பார்க்க கூடாது. எப்படி ஜெயலலிதா அம்மையார் காஞ்சி சங்கரமட சாமியாரே வந்து ஜெயேந்திரரே வந்து உள்ளத்துக்கு போட்டாரோ அது போல இவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய அத்தனை முகாந்திரமும் ஒரு பேச்சுல இருக்கிறது. உதாரணமா பாத்தீங்கன்னா இவர் பேச்சுல குறைந்தது ஒரு 10 செக்ஷனாவது நீங்க அவர் மேல வழக்கு தொடரலாம், அவர் போட்டு உள்ள தொடரலாம். ஏன்னா இவர் மடாதிபதியாக செயல்பட, மட அதிபதியாக செயல்படுகிறார். 153A போடலாம். IPC old section படி ரெண்டு சமூகத்திற்கு இடையே அவர் வெறுப்புணர்வை என்று விதைக்கிறார். பாத்தீங்கன்னா முஸ்லிம்களை வந்து தொப்பி வச்சு தாடி வச்சவங்கன்னா கொலை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சரை ஏற்படுத்துறார். இது வந்து முழுக்க முழுக்க அஃபென்ஸ். இது முழுக்க முழுக்க அவர் வந்து வெறுப்பு பேச்சு பெரிய அஃபென்ஸ். இது 153A அடிப்படையில இவருக்கு வந்து செக்ஷன் 153 அடிப்படையில எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். 295, 295, அதாவது என்னன்னா insult religion of class of people, ஒரு மதத்தை சேர்ந்த மக்களை வந்து இன்சல்ட் பண்றது. நம்மளை வந்து இஸ்லாமியர்களை இன்சல்ட் பண்ணுகிறார், தரைக்குறைவாக விமர்சனம் பண்றாரு, ரொம்ப தாழ்ந்த நிலையில அவர் பேசுறாரு, அதுக்கு 295 போடலாம். அது போல ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததாக சொல்லி தன்னை கொலை செய்தவராக பரபரப்பு செய்தியை வெளியிட்டு ஒரு பொய்த்தகவலை அளிக்கிறார். அதன் அடிப்படையில் IPC section 203 அவர் மீது வழக்கு போடலாம். அது போல பாத்தீங்கன்னா ஹேட்ரட் செக்ஷன் 505, அதாவது வெறுப்பு, மத வெறுப்பை வந்து விதைக்கிறார். இப்படிப்பட்ட சட்ட பிரிவின் கீழ் இவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து அவரை வந்து என்ன பண்ணணும்னா கைது செய்யப்பட வேண்டும். இது ஏன்னா நம்ம tamilnadu பொறுத்த வரைக்கும் மத சகிப்புத்தன்மைக்கு வந்து அமைதி பூங்காவான ஒரு மாநிலம்ங்க. தமிழ்நாட்டுடைய அமைதி பூங்காவை சீர்குலைப்பதற்காக இது போன்ற மதுரை ஆதீனத்தை வந்து களத்தில் இறக்கி விட்டுருக்காங்களோ RSS நினைப்பு தோணுகிறது. எனவே தான் சொல்றோம், இந்த சட்ட பிரிவுக்கு வழக்கு தொடர வேண்டும். tamilnadu அரசு வந்து சூமோட்டாவாக, காவல்துறை வந்து சூமோட்டாவாக எடுக்க வேண்டும். இந்த ஒரு ஆள் வந்து புகார் கொடுக்கிற அளவுக்கு வந்து நீங்க தாமதிக்கூடாது. ஏற்கனவே 2 புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. துரித நடவடிக்கை எடுத்து இந்த தமிழ்நாட்டு மண் வந்து இந்து முஸ்லிம் கிறிஸ்தவன் வந்து பார்க்காம அத்தனை பேருமே ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளாக வாழக்கூடிய மண்ணு இது. கண்ணியத்தமிழ் காயிதே களமாடிய மண்ணு, கரும வீரர் ஐயா காமராஜர் களமாடிய மண்ணு, தந்தை பெரியாருடைய மண்ணு, இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய மண்ணு என்பதை வந்து பறைசாற்றும் முகமாக முத்துராமலிங்க தேவர் ஐயா முத்துராமலிங்குடைய தேவருடைய மண்ணு, இது இம்மானுவேல் சேகரனாருடைய மண்ணு என்பதை வந்து பறைசாற்றக்கூடிய கடமையும் பொறுப்பும் tamilnadu அரசுக்கு இருக்கு என்பதை நம் பேட்டின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த வழக்கு சம்பந்தமான முழுமையான விவரங்களை தரவு ஆதாரங்களோடவும் இன்னும் இவங்களுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அருமையா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.